இது வந்து பெண்ணாகரம். பெண்ணாகரத்தில் வந்து இந்தாண்ட சுண்ணாம்புக்கார தெருவு, இந்த பக்கம் வாணி தெருவு. அதனால குரங்கு வந்து இங்கே எந்த தானியங்களோ எது துணிங்களோ எதுவுமே எங்களால் வெளியில் வைக்க முடியல. பயங்கரமான பிரச்சனைங்க, எல்லாம் வாரி போடுது. அப்புறம் சந்தைங்களில் எதனாலும் கடைங்களில் கடை போட்டோம்னா எந்த காய்ங்க இருந்தாலும் எடுத்து கீழே போடுது. குரங்குங்களை வந்து ரொம்ப எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. குரங்குகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதனாலும் வனத்துறைங்களை வந்து எதனாலும் உதவி செஞ்சால் ரொம்ப நல்லதாக இருக்கும். இங்கே வந்து எந்த தானியங்களை எதனாலும் வச்சோம்னாலும் அது உடனே எடுத்து கீழே போடுது. அது முடுக்கணும்னாலும் கடிக்கிறதுக்கு வருது. அது கடிக்குதுன்னா ஒயருங்கெல்லாம் பிச்சு விட்டு கரண்ட்டு கனெக்ஷன் ஆகி வெடிச்ச ஒரு குரங்கு கீழே உளுந்துது. உளுந்து எந்திரிச்சு ஓடுது. அந்த குரங்கு ஓடு பிடிக்கலாம் அப்படின்னு பிடிச்சோம்னா மேலே இருக்கிற ஒயர் நம்மளை பிடிச்சிட மாட்டேது கரண்ட்டு. அதனால குரங்குனால வீட்டுக்கு கரண்ட் இல்லாமல் ரொம்பவே பாதிப்பு. எல்லாமே குரங்கு ஒகேனக்கல்லேருந்து தாங்க எங்கள் இதுலேருந்து வர மாட்டேங்குது. செக் போஸ்ட் ஆனது தான் வருது. காலையில் ஒரு சிங்கிள் வருது. காலையில் வந்ததுன்னா 6 மணிலேருந்து 9 மணி வரையிலும் எந்த வேலையுமே கதவு திறந்து வெளியில் வீட்டை விட்டு வெளியில் எங்களால் வர முடியறதில்ல. பார்த்தீங்களா, இந்த மாடியில் நாங்கள் குடியிருக்கிறோம்னா அந்த வீட்டில் கொஞ்சம் ஏமாந்து கதவு திறந்தோம்னா உடனே உள்ளுக்கு வருது. அது முடுக்கலாம்னா நேரில் வந்து கடிக்கிறதுக்கு வருது. அதனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. குரங்கால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குதுங்க. அது வனத்துறை தான் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி அதுங்களை எதனால வனத்துறை தான் போடணும். அதுக்கு கூண்டு வச்சு பிடிச்சி ஏதோ ஒரு உதவி செஞ்சு கொண்டுட்டு போய் அது வனத்துறையில் விடுறதுக்கு அந்த வனத்துறை ஆஃபீஸுங்க தான் ஏதோ ஒன்று பண்ணணும். கூண்டு வச்சோ ஏதோ ஒன்று பிடிக்கணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் கடிக்கிறதுக்கு வருதுங்களா. குழந்தைங்களாம் கடிச்சா ரொம்ப விஷம். அது எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பெரியவங்களுக்கும் பயமாக இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கும் பயமாக இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் வர்றதுன்னா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வராங்களான்னு முன்னாடி இப்போ குரங்குக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் முன்னாடி மெயின் ரோட்டில் போய் பஸ்ஸுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா மனுஷனுக்கு பயில குரங்குக்கு தான் பயமாக அது கடிச்சிரும்ன்ட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.